சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உன்னை தேடி ஒருவர் வரப்போகிறார். அவர் யார் தெரியுமா? உன் கண்ணீருக்கும் உன் ஏக்கத்திற்கும் உன் காதலுக்கும் சொந்தமானவர் அவர். யார் என்று நீயே புரிந்திருப்பாயே. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள். உன் அன்பிற்கும் உன் பாசத்திற்கும் உன் கண்ணீருக்கும் சொந்தமான அந்த நபர் நாளை உன்னை தேடி உன்னிடம் வரும் நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது அவருடைய கோபம், பிடிவாதம், ஆணவம், தலைகணம் அனைத்தையும் விட்டுவிட்டு இப்பொழுது உன் மீது இருக்கும் பாசத்தை சுமந்து கொண்டு அவர் உன்னை காண வருகிறார். குழந்தையே, நீ என்னிடம் கேட்கலாம், இத்தனை காலங்கள் எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ என்னிடம் கேள்வி கேட்கலாம். ஆனால் அதற்கான நேரம் வரவில்லை. இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. நாளை விடியும் அந்த விடியல் உன் கண்ணீருக்கும் உன் அன்பிற்கும் காரணமான உன் துணை உன்னை தேடி வரும். அந்த நேரம் நாளை விடியலில் வரும். நீ எதிர்பார்க்காத அதிசயமும் அற்புதமும் நாளை நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திரு. உன் சாயப்பா சொல் சத்திய வாக்கு என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் அதே நம்பிக்கையோடு காத்திரு குழந்தையே. விடியும் நேரம் காலம் உன்னுடையது. உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது. நீயும் உன் துணையையும் இனி பிரிவு என்ற வார்த்தைக்கே இடமில்லாமல் நிலையான சந்தோஷங்களை பெற்று வாழ்வீர்கள். இது உன் சாயப்பாவின் வாழ்த்துக்கள். நீ மகிழ்ச்சியோடு இரு. உனக்காக படைக்கப்பட்ட உன் துணை உன்னை விட்டு எங்கும் செல்ல முடியாது. அவரை எங்கும் செல்ல அனுமதிக்க மாட்டேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் எனக்கு பொறுப்பு இருக்கிறது. நீயே மறந்தாலும் உனக்கானதை உன் கரங்களில் உன் சாயப்பா நான் சேர்த்தே தீருவேன். உன் சாயப்பாவின் மீது நீ வைத்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ என்னை வெறுத்தாலும் ஒரு பொழுதும் நான் உன்னை வெறுக்க மாட்டேன். என் கண் இமை போல நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னோடு என்றும் உன் நிழலாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கவும் வருத்தமும் படவும் வேண்டாம். கண்ணீர் விடவும் தேவையில்லை. உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையை நன்மையில் முடித்து கொடுப்பேன். நிலையான சந்தோஷத்தை கொடுப்பேன். உன் துணையை உன்னோடு சேர்ப்பேன். எதற்கும் கலங்காமல் என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நிம்மதியாக உறங்கு. நாளை விடியும் நாள் உன்னுடையது. உன் நிழலாய் என்று உன் சாயப்பா நான் இருப்பேன். என் முகத்தில் இருக்கும் புன்னகையைப் போல் என்றும் என்றென்றும் என் குழந்தையின் முகத்தில் காண உன் சாயப்பாவும் உன்னோடு காத்திருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.